ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalஇல் ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்டியான தீபாவளி ஸ்வீட்டு milk sweet பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில், நல்ல ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. மேலே வந்து லைட் கலராகவும் உள்ளே வந்து நல்ல ஒரு டார்க் கலராகவும் இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த சூப்பரான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். sweet பண்ணுறதுக்காக நல்லா அகலமான இரும்பு பாத்திரமாக எடுத்திருக்கோம். அதில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி கலக்காத நல்லா திக்கான பாலாக எடுத்து சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா தான் sweet வந்து நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா ரிச்சாக இருக்கும். ஒன்றரை லிட்டர் பால் சேர்த்துருக்கோம். இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கொதி வர வரையும் வெயிட் பண்ணிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம sweet ரெடி பண்ணி செட் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பால் நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. பொங்கிட்டு கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா ஆடை படிஞ்சு வருது பார்த்தீங்களா. இது வந்து இந்த sweet ரெடியாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா பொறுமையாக, அதே சமயம் கை விடாமல் நல்லா பொறுமையாக பக்கத்துலேயே இருந்து நல்லா பார்த்து ரெடி பண்ணணும். இல்லை அப்படின்னா கலர் மாறி வந்துடும், அடி பிடிச்சிரும். அதனால தான் வந்து இந்த மாதிரி நல்லா அடிக்கனமான இரும்பு பாத்திரமாக, இல்லை அப்படின்னா நல்லா அடிக்கனமான அகலமான பாத்திரமாக எடுத்து செய்யணும். இந்த மாதிரி பொங்க ஆரம்பித்ததும் நல்லா கலந்து விட ஆரம்பிச்சிடலாம். இந்த இந்த ஓரங்கள்லாம் படிக்கிற ஆடையெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா பக்கத்துலேயே இருந்து பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க.
பால் நல்லா அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுட்டு இந்த மாதிரி ஆடை கட்டி இந்த மா இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா அந்த மாதிரி ஆடை கட்டி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் அரை எலுமிச்சை பழத்தோட சாறு எடுத்திருக்கோம். விதையெல்லாம் எடுத்து நீக்கிட்டு அரை எலுமிச்சை பழத்தோட சாறு எடுத்திருக்கோம். அதை அப்படியே சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேருங்க. சேர்த்தோம்னா நல்லா திரிய ஆரம்பிக்கும். நல்லா மணி மணியாக வரும் திரிஞ்சு. அதிகமாக லெமன் சேர்த்துற வேணாம், ஏன்னா வந்து ஒரு புளிப்பு சுவை வந்துடும். அதனால் பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், லெமன் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மணி மணியாக வந்திருக்கு. பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் அரை லெமனோட சாறு எடுத்திருந்தேன். ஒரு டைம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், மீதி இருந்ததை சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதுக்கு மேலே என்ன கவனமாக கலந்து விடணும், ஏன்னா வந்து நல்லா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையவே. அதனால் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா அந்த மாதிரி இல்லாமல் நல்லா அந்த அளவுக்கு வந்ததும் சர்க்கரை சேர்த்துடலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை சேர்த்து கலக்கிறப்போ திரும்பவும் வந்து இந்த சர்க்கரை மெல்ட் ஆகிட்டு நல்லா கரைஞ்சி வரும். நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரை எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு வந்துச்சு. இப்போ நல்லா வந்து இன்னும் மறுபடியும் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வந்திருக்குல்ல. இந்த சமயத்தில் நெய் சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் அளவு நெய் எடுத்திருந்தோம், அதில் பாதியை இப்போ சேர்க்குறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது மீதி இருக்கிற நெய்யும் சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான பக்குவமாக இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம நெய் தடவி வச்சுருந்தோம்ல ஆல்ரெடி, அந்த பாத்திரத்தில் உடனே சேர்த்துற வேண்டியதான். நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை மாதிரி ஒரு பாக்ஸில் சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணிவிட்டு அப்படியே அதை மூடி வச்சிடலாம். நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுமே பார்க்கலாம். பாக்ஸில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் ஸ்வீட்டை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக அப்படி சூடு காமிச்சிட்டிங்கன்னா அப்படியே எடுக்க வந்துடும். பாருங்கள், சூப்பராக எடுக்க வந்துருச்சு sweet, ரொம்பவே சூப்பராக. இப்போ அதுக்கு வந்து பீஸ் போட்டுடலாம். விருப்பமான ஷேப்பில் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பீஸ் போட்டு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான milk sweet ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட கலர் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நல்லா டார்க்காகவும் மேலே வந்து லைட் கலராகவும் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த sweet வந்து கடையில் வாங்கினோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு விலை அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு ஒன்றரை லிட்டர் பாலை வச்சு நம்ம வீட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். வர தீபாவளிக்கு இந்த மாதிரி சிம்பிளாக வந்து ரொம்பவே டேஸ்ட்டான இந்த ரிச்சான ஸ்வீட்டை செஞ்சு அசத்துங்க. இந்த sweet செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe யோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.